ஒரு ஊர்ல பூந்து அடிச்சு தலையெல்லாம் வெட்டி நடக்குது. பர்மாவில் நடக்குது, இந்தியாவில் எப்ப பார்த்தாலும் இப்படித்தான். பலஸ்தீன், சிரியா, ஈராக், எங்க பார்த்தாலும் இப்படித்தான் நடக்குது. அப்ப இந்த மாதிரியான இந்த விஷயங்களில் இருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் ஒன்னா சேர்ந்தா. அது எப்படி கிடைக்கும்? அப்ப நாங்க இந்த மாதிரி ஒன்று சேர்ந்ததுக்கு பிறகு எங்களுக்கு அல்லாஹ்வுல இருந்து உதவி கிடைக்கும். இந்த முடிவு, இந்த சமாதானத்துக்கு வரணும். இப்ப நான் சொல்லக்கூடியது என்ன, குர்ஆன் ஹதீஸை மட்டும் பின்பற்றி. ஏன் அல்லாஹ் தஆலா ஆதம் நபியை வரைக்கும் அனுப்பும் போது சொன்னான், இம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா, என்னிடமிருந்து நேர்வழி வரும் வழிகாட்டி. ஃபமன் தபிய ஹுதாய, யார் இந்த வழிகாட்டி நேர்வழியை பின்பற்றுகின்றார்களோ ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவங்களுக்கு கவலையும் இல்லை ஒண்ணும் இல்லை. அப்ப இந்த நேர்வழியை நாங்க பின்பற்றி ஒரு கூட்டம் ஆகிட்டோம் என்று சொன்னால் கவலையும் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு எந்த துக்கமும் சிக்கல்களும் இல்லை, எந்த பயமும் இருக்காது. அது எப்படி இல்லாம போகும்? ஒரு பயம் இருக்கத்தானே செய்யுது சிறுபான்மைக்கு பெரும்பான்மையினால. இலங்கைன்னு பல முறை நடந்திருக்குதானே, பர்மாவில் நடக்குது, இந்தியாவில் நடக்குது என்று நினைக்கலாம். இல்லை, இந்த முடிவுக்கு நாங்கள் வந்தால் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். இந்த குர்ஆன் ஹதீஸ் ஒளியில ஒன்று சேரணும். மற்றபடி இன்னொரு சமாதானம் சமீபத்தில் வாட்ஸ்அப்ல வந்திருக்குது. ஒரு மூளை பேசுறார், இது எங்க பார்த்தாலும் அடி சொல்றார் முஸ்லிம்களுக்கு, சோதனை, கொலை, பொருள்கள் சூறையாடப்படுது, பள்ளிகள் எரிக்கப்படுது, வீடுகள் உடைக்கப்படுது, இப்படியே நாங்க அடி வாங்கி இருக்கிறதா? எல்லாரும் ஒண்ணு சேரணும். இதே கருத்து சொல்றார், இருபது லட்சம் எல்லா பிரிவுகளும் ஒண்ணு சேரணும். ஆனா எப்படி ஒண்ணு சேரணும் சொல்றார், காதியானி அவன் காதியானியா இருப்பான், ஒன்னா சேரணும். மூணு வக்து, நீ மூணு வக்தா இருந்துக்க, ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே வா. கபர் வணங்குறான், நீ வணங்கு, இந்த ஒரு கூட்டத்துக்குள்ளவா, ஒரு ஜமாத்தா நாங்க மாறுவோம். ஹதீஸ் மார்க்கம் இல்ல, குர்ஆன் மட்டும் தான் வச்சிக்கிறான், ஜமாத்துக்கு இந்த அமைப்புக்குள்ள வாங்குறாங்க. இப்படி ஒரு மொழியில் பேசுகிறார். இது சரி வருமா? இப்படி சமாதானமாகினால் அது இஸ்லாமா? இல்ல அல்லாட உதவி கிடைக்குமா? அல்லாட சாபம் தான் வரணும். இப்படி ஒன்று சேர இயலுமா? அடுத்து பெரிய சிக்கல் பிரச்சனை இல்லை வணக்க வழிபாடுகள்ல. இந்த மூலையை சொல்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்துட்டாங்க இலங்கையில, வச்சுக்கொள்ளுங்க. சேர்ந்து போய் ஏத்தாலாம் என்ன பெரிய பள்ளி ஒண்ணு அடிக்க வேண்டி வரும். ஒரு பத்தாயிரம் பேர் சொல்லக்கூடிய முறையில ஒரு ஜும்மா தான் நடக்கும். இப்ப நாலஞ்சு நடக்காது. ஜும்மா முடிஞ்சு அப்படி பள்ளிக்கு போனா பார்க்க பதினாறு கண் வேணும். அசல் இஸ்லாம் ஒரு ஜும்மா தான் நடக்கும் ஒரு ஊரு. இப்படி நடத்தவும் சரி. அப்ப தொழுகை நேரத்துக்கு பள்ளிக்கு வராங்க, வச்சுக்கொள்ளுங்களேன், ஜும்மாவுக்கு வராங்க, நடக்குது. இப்ப இமாம் சப்பு